ராமநாதபுரத்தில் 39வது தேசிய கண்தான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் 200க்கும் மேற்பட்ட எய்ம்ஸ் மாணவ மாணவிகள் கையில் பதாகைகளுடன் முக்கிய பகுதிகளில் பேரணியாகச் சென்றனர். ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் எய்ம்ஸ் மாணவ மாணவிகள் பங்கேற்ற 39வது தேசிய கண்தான விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நகரின் முக்கிய வீதிகளில் 200க்கும் மேற்பட்ட எய்ம்ஸ் மாணவ மாணவிகள் கண்தானம் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளுடன் பேரணியாக சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இயக்குனர் அனுமந்தராவ், அரசு மருத்துவக் கல்லூரி கண்காணிப்பு மருத்துவர் கிருஷ்ணமூர்த்தி, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தலைமை கண் மருத்துவ அலுவலர் ராஜா மற்றும் மருத்துவர் மனோஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்வோம், செய்வோம், கண்தானம் செய்வோம். செய்வோம், செய்வோம், கண்தானம் செய்வோம்.
சார், ரைட்ல வராங்க, ரைட்ல வராங்க. தம்பி, நம்ம கார்த்திக் யாரு முன்னாடி இருக்கிற காரு, தம்பி.
செய்வோம், செய்வோம். செய்வோம், செய்வோம். செய்வோம், செய்வோம். செய்வோம், செய்வோம். செய்வோம், செய்வோம். கண்தானம் செய்வோம். செய்வோம், செய்வோம்.
கண்தானம் செய்வோம். செய்வோம், செய்வோம்.